மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். ஜெபமாலை பற்றிய ஒரு நெடுந்தொடரில் இருக்கின்றோம். மிக மிக முக்கியமான ஜெபமாலை பற்றிய விஷயங்களை ஒவ்வொன்றா சொல்லிட்டு வரோம். அதனால் இந்த நெடுந்தொடர் போயிட்டே இருக்குது. மாதா தினந்தோறும் ஜெபமாலை பக்திக்கென்று ஒரு பெரிய விஷயங்களெல்லாம் சொல்லிட்டு வராங்க. இதில் நம்முடைய உலக தேவைகளை நாம் மாதாட்டிருந்து வாங்கிறதுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு வழியாக இந்த ஜெபமாலை இருக்குது. இது ஞான நன்மைகளை மட்டுமல்ல, உலக நன்மைகளையும் நமக்கு மாதா இதன் வழியாக கொடுக்குறாங்க அப்படின்றதுக்கு தான் இன்றைய பதிவு நம்ம ஒரு உதாரணமாக இருக்குது. நீங்கள் இந்த தொடர் முழுசும் பார்க்காதவங்களுக்கெல்லாம் ஒரு அறிவிப்பு. எல்லா வீடியோக்களும் அதனுடைய லிங்க்கும் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா இருக்குது. அதே போல் நீங்கள் ஜெபமாலை, உலக ஜெபமாலை இயக்கத்தில் நீங்கள் சேரணுன்னாலும் அதற்குண்டான லிங்க்கும் ஃபோன் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அன்பானவர்களே, நம்முடைய தேவைகளை மாதா ஜெபமாலை வழியாக கேட்குறப்ப நிறைவேற்றுறாங்கன்ற. கனடா நாட்டில் கியூபக் அப்படின்ற ஒரு இடம், அங்கே கேப்டிலா மெடலைன் அப்படின்னு ஒரு பங்கு ஆலயம். அந்த ஆலயம் வந்து செயின்ட் லாரன்ஸ் அப்படின்ற ஒரு ஆற்றுக்கு அந்த பக்கம் இருக்குது நகரில். அங்கே ஒரு பழமையான ஆலயம். அந்த ஆலயத்தை யாரும் கண்டுக்கல. ஏன்னா ஆற்றை கடந்து வந்து அந்த ஆலயத்துக்கு வந்து உதவி செய்யணுன்ற இது யாருக்கும் இல்லாமல் போனதுனால அந்த ஆலயத்தை சுற்றி இருக்கிற மக்கள் வருவாங்க, பூசை பார்ப்பாங்க, போயிடுவாங்க. அதனால் பார்த்திங்கன்னா அந்த ஆலயம் ரொம்ப டேமேஜாக இருந்திருக்கு. பழமையான ஆலயன்றதுனால அதை புனரமைக்கிறதுக்கு உண்டான நிதி உதவியெல்லாம் இல்லாமல் அந்த பங்கு தந்தை ஃபாதர் லூக் டெசிலெட்ஸ் அப்படின்றவர் தவிச்சிருக்கார். மாதாட்ட உதவி கேட்குறார். மாதாவே, இந்த மாதிரி தனியாக ஒரு தீவு மாதிரி இருக்கிற இடத்துல நாங்கள் இருக்கிறோம். எங்களுக்கு இந்த குறுக்கால ஆறு வர்றதுனால யாரும் வந்து உதவி செய்ய முடியல, வெகு தூரம் சுற்றிக்கிட்டு வரணும். அதனால் நாங்கள் தனிமையாக இந்த சின்ன பங்கை இருக்கிற மக்களை வச்சுக்கிட்டு இந்த ஆலயத்தை நான் புதுப்பிக்க முடியாமல் தவிச்சிட்ருக்கிறேன் அப்படின்ட்டுன்னு மாதாட்ட வேண்டார். அவர் வந்து மக்கள் எல்லாரையும் ஜெபமாலை ஜெபிக்க சொல்கிறார். நம்ம ஆலயத்தை நம்ம புனரமைக்கணும்னா மாதாவே அதை செய்யட்டும், மக்கள் மனிதர்கள் நமக்கு வரமாட்டாங்க. ஆறு குறுக்கால, 2 ஆறு குறுக்கால இருக்கிறதுனால செயின்ட் லாரன்ஸ் அப்படின்ற ஒரு ஆறு, செயின்ட் மாரிஸ் அப்படின்ற ஒரு ஆறு குறுக்கால வர்றதுனால அதை கடந்து வந்து நமக்கு உதவி செய்கிறதுக்கு முடியல எல்லாராலையும். அதனால் மாதா தான் அதுக்கு உதவி செய்யணும். அதனால் எல்லாரும் ஜெபமாலை வேண்டுங்கன்ட்டு தன்னுடைய பங்கு மக்களுக்கு அவர் கேட்டுக்கிறார். எல்லாரும் வேண்டுறாங்க, ஜெபமாலை வேண்டுறாங்க. 1878-79 ஒரு வின்டர் சீசன், குளிர்காலத்தில் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு பனிக்காற்று வீசுது, குளிர்ந்த காற்று. அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த ஆறு இருக்கு இல்லையா, அந்த ஆறு ஒரு பெரிய பனி படலத்தால் மூடிடுச்சு. ஒரு பாலம் மாதிரி அது வந்துருச்சு அந்த ஆற்று நடுவில். அப்போ என்ன செய்கிறார் ஃபாதர் வேணார் இல்லையா, அதுக்கு அந்த ஆலயத்தை புனரமைக்கிறதுக்கு தேவையான கல், அதுக்கு உண்டான மண், இன்னும் என்னென்ன தேவையோ அது எத்தனையும் வெகு தூரம் சுற்றிக்கிட்டு வர மாதிரி இருந்துச்சு இல்லையா. அப்படி இல்லாமல் இந்த ஆற்றை அந்த பனி படர்ந்த அந்த பிரிட்ஜு ஒன்று வந்ததுனால, தானாகவே வந்ததுனால உடனடியாக தன்னுடைய ஆலயத்தை புனரமைக்க தேவையான எல்லா பொருட்களையும் அந்த ஐஸ் பிரிட்ஜு மேலே ஏற்றி கோயிலுக்கு கொண்டு வந்துடுறாங்க. கடைசி வண்டி வருது, அந்த பனி பிரிட்ஜு வந்து அதே கரைஞ்சி ஆற்றோட ஆற்ற தண்ணியாக மாறிடுது, போயிடுச்சு. அப்போ மாதா அந்த பங்கு குருவானவருடைய தேவையை, அந்த பங்கு மக்களுடைய தேவை, அந்த ஆலயத்தை புனரமைக்க தேவையான அந்த போக்குவரத்து வசதியை மாதா எப்படி செஞ்சுருக்காங்கன்னா, அந்த பனி படர்ந்த ஒரு பிரிட்ஜை உண்டாக்கி குளிர்காற்று வீச செஞ்சு அந்த ஆற்று மேலே கடந்து போய் அந்த ஆலயத்துக்கு தேவையான எல்லா பொருட்களும் ஆலயத்துக்கு வர்ற மாதிரி செஞ்சுட்டு, கடைசி வண்டி வர்றப்ப அந்த பிரிட்ஜு வந்து பனி வந்து உருகி தண்ணியோட தண்ணியாக கலந்துருச்சு. ஆக மாதா அந்த குருவானவருடைய ஜெபமாலையை, அந்த மக்களுடைய ஜெபமாலையை ஏற்றுக்கொண்டு அந்த ஆலயத்தை புனரமைச்சு மிகப்பெரிய ஒரு திருத்தலமாக இன்றைக்கு இருக்குது. ஜெபமாலை அன்னை திருத்தலமாக அது இன்றளவும் இருக்குது. நீங்கள் பார்க்கலாம், யூடியூப்லேயோ அல்லது கூகுள்லேயோ சர்ச் பண்ணி பாருங்கள். Quebec Our Lady of Rosary Shrine அப்படின்னு போட்டிங்கன்னா வரும். அப்போ ஜெபமாலை என்பது இயற்கையையும் கடந்து உதவி செய்து நம்ம தேவையை நிறைவேற்றுகிறது. ஒரு பனி பெய்ய வச்சு அந்த பிரிட்ஜு சுற்றிக்கிட்டு 2 ஆறு கடந்து வரணும்னா அந்த ஆலயத்துக்கு வரக்கூடிய பொருட்கள்லாம் பார்த்திங்கன்னா வெகு தூரம் 30-40 கிலோமீட்டர் சுற்றிக்கிட்டு வர மாதிரி இருந்த அந்த மிகப்பெரிய கஷ்டத்துலேருந்து அந்த பங்கையும் அந்த பங்கு குருவையும் அந்த மக்களையும் மாதா மிகப்பெரிய உதவி செய்து காப்பாற்றினார்கள். அந்த ஆலயம் இன்றளவுக்கும் மாதாவுடைய மிகப்பெரிய அந்த புதுமைக்கு சாட்சியாக விளங்குது. ஜெபமாலை அன்னை திருத்தலமாக இந்த ஜெபமாலையை வேண்டி தான் அந்த பெரிய புதுமை நடந்ததுனால அந்த ஆலயத்துக்கு ஜெபமாலை அன்னை மாதா அப்படின்னு பேரை வச்சு இன்றளவுக்கும் மிகப்பெரிய நம்ம வேளாங்கண்ணி மாதிரி அங்கே கனடாவில் மிகப்பெரிய திருத்தலமாக இருக்குது. அன்பானவர்களே, இதே போல் தான் நம்ம வீடு கட்டலாம், தவிச்சிக்கிட்டு இருப்போம், உதவி இல்லாமல் தவிக்கலாம், அல்லது திருமணம், வேலை வாய்ப்பு, நிறைய தேவைகள். எல்லா தேவைகளையும் மாதா இந்த ஜெபமாலை மூலம் கேட்குறப்ப கொடுத்து உதவுறாங்க. நம்பிக்கையாக ஜெபமாலை ஜெபிப்போம். கேட்ட வரத்தை தேவத்தாய் இந்த ஜெபமாலை மூலம் தருவார்கள். அன்பானவர்களே, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்து இந்த ஜெபமாலை பற்றி பரப்புகின்ற தூதராக உங்களை அன்போடு அழைக்கிறேன்.
தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. பிதா, சுதன், பரிசுத்தாவியின் பெயராலே ஆமென். மரியாயே வாழ்க.